அனைவருக்கும் இயற்கை வணக்கங்கள். நான் இயற்கை மற்றும் யோகா மருத்துவர் டாக்டர் ஆர் கௌதம், ஸ்ரீ சக்ரா இயற்கை யோகா மற்றும் அக்குபங்சர் மருத்துவமனையிலிருந்து. நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க வீடியோஸ்ல எல்லாமே வந்து நான் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான டிசீஸ் பத்தி தான் சொல்லிட்டு இருப்பேன். ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்ப இருக்கக்கூடிய நாள்பட்ட நோய்கள் மட்டும் இல்லாம மக்கள் வந்து சில வியாதிங்க, சில பிரச்சனைகளை வந்து ரெகுலராகவே வந்து சிரமப்படுறாங்க. அதுவும் இல்லாம இதுக்கு வந்து ஒரு ஒரு சொல்யூஷனே இருக்க மாட்டேங்குது. எல்லா வியாதிக்குமே வந்து ஒரு மருந்து மாத்திரை தான் சொல்யூஷன் அப்படின்னா வாழ்நாள் முழுசுமே அதை நம்மளால போட்டுட்டே இருக்க முடியாது. இப்போ ஒரு மாத்திரை நம்ம வந்து சாப்பிடுறோம் அப்படின்னா அந்த மாத்திரை வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மாத்திரையை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும். ஆனா நம்ம அந்த மாத்திரையை ஸ்டாப் பண்ணிட்டா திரும்ப நம்மளுக்கு அந்த பிரச்சனை வர மாதிரியே இருக்கு. அப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய மருந்து மாத்திரை வந்து நம்ம பிரச்சனையை ஸ்டாப் பண்றதுக்காகவா இல்ல அந்த மருந்தை கண்டினியூ பண்றதுக்காகவா அப்படின்றத நம்ம ரொம்ப யோசிக்கணும். ஏன்னா இதை நம்ம எப்போதுமே யோசிக்கிறதே இல்லை. எப்ப வந்து நம்ம ஒரு பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறம் நம்ம டேப்லெட் போட்டு அந்த டேப்லெட்ல இருந்து நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாம இருக்கோ அப்போ ஆட்டோமேட்டிக்காவே வந்து நம்ம அதை எடுக்கிறது தப்பு, நம்ம நம்ம உடலுக்கும் உடல் உறுப்புக்கும் துரோகம் பண்றோம் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா நம்மளோட உடம்புன்றது வந்து நம்ம உருவாக்கல, இது வந்து கடவுள் உருவாக்கி கொடுத்ததுன்னு சொல்லலாம், இந்த பிரபஞ்ச சக்தி உருவாக்கி கொடுத்ததுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கிறப்ப நம்மளோட சுயநலத்துக்காகவும் நம்மளோட டேஸ்டுக்காகவும் நம்ம நாமளே வந்து நம்ம உடம்ப வந்து கெடுத்துட்டு நம்ம வந்து வேற யாரையும் ஒருத்தரை பழி போடுறது மட்டும் இல்லாம நம்ம சம்பாதிக்கிற காசையும் வந்து ஹாஸ்பிட்டல்ல மருந்து மாத்திரை மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு அதே திரும்ப அதிலேயே பழக்கப்படுத்தி சாப்பிட்டதுனால அந்த பிரச்சனை மட்டும் இல்லாம மருந்து மாத்திரைகளால வர பிரச்சனை, தென் அந்த பணம் செலவாகிறதுனால வரக்கூடிய டென்ஷன், இதுலயே வந்து நம்மளோட அன்றாட அனைத்து வாழ்க்கை முறைகள், தென் நம்மளோட பீஸ்ஃபுல்னஸ், இது எல்லாமே லாஸ் ஆயிரும். இது எல்லாமே லாஸ் ஆகி சம்பாரிச்ச காசும் நம்ம கையில இல்லாம போயிடும். அப்போ ஒரு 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 மனிதனுக்கு வந்து உடல் உழைப்பு இருந்தா ஆட்டோமேட்டிக்கா வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுன்னு சொல்றோம். அப்போ உடல் உழைப்பு இருக்கிறப்ப அந்த உடல் உழைப்புக்கு தேவையான சத்து வந்து ஒரு உணவுல கிடைக்குது. அப்போ அந்த உணவையே அழிச்சிட்டு இந்த உடல் உழைப்பும் வந்து சரியா பண்ண முடியாம நம்ம சம்பாரிச்ச காசையும் வந்து செலவு பண்ணி ஸோ ஒரு மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டு இது வந்து எந்த முறையில நம்ம வாழ்க்கையை வந்து நோக்கி நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியல. அப்போ இதுல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான் நீங்க கத்துக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நாமே மருத்துவர். என்னைக்குமே நமக்கு நாம தாங்க என்னைக்குமே மருத்துவர். ஏன் ஏன் அப்படின்னா இந்த இந்த மனுஷன் வந்து இந்த பிரபஞ்சத்துல உருவாகும் போது எத்தனை டாக்டர் இருந்தாங்க, எத்தனை எத்தனை சர்ஜரியன் இருந்தாங்க? கிடையாது. அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஹிப்போக்ரட்ஸ் வந்து ஆஹ் மயக்க ஊசியே இல்லாம சர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மயக்க ஊசி இல்லாம சர்ஜரி பண்றாங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு நம்மளோட பாடி வந்து எவ்வளவு ஸ்ட்ரென்த்தா இருக்கும். இப்ப வந்து ஒரு ஊசி போட்டாலே நம்ம எவ்வளவு வந்து கஷ்டப்படுறோம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இருக்க பெண்கள் வந்து ஊசியை பார்த்தாலே மயக்கம் போடுறாங்க. இத்தனை விஷயத்த நம்ம கிராஸ் ஓவர் பண்ணி நம்ம வரும்போது நம்மளோட எனர்ஜிலாம் எங்க போணுச்சு அப்படின்றதுதான் நம்ம கேள்வி கேட்கிற ஒரு விஷயம். அப்போ உணவுன்றது வந்து எந்த அளவு முக்கியம், அப்போ எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உணவுல எப்படி நம்ம சரி பண்றது, யோகால எப்படி சரி பண்றது. அப்ப யோகாவா இருந்துச்சு அப்படின்னா உங்க பிரச்சனைக்கு எந்த ஸ்பெசிபிக்கான பிராக்டிஸ் பண்ணணும், அப்போ அந்த ஸ்பெசிபிக்கான பிராக்டிஸ் பண்ணா மட்டும் போதுமா, இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ நம்மளோட மருத்துவமனையில வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனைன்னு நீங்க வந்தாலுமே அதை நாங்க வந்து ஒரு வியாதியா பார்க்க மாட்டோம். It is a condition. உங்களுக்கு ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கு, இப்ப அந்த தொந்தரவு வந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா அதை மாத்தி தர போறேன். எப்படி மாத்தி தர போறேன்? நீங்க ரெகுலரா எடுக்கக்கூடிய ஃபுட்ல இருந்து என்ன மாதிரியான ஃபுட் எடுத்துக்கலாம், இப்ப அந்த மாதிரி ஃபுட் எடுக்கும்போது உங்களோட வாழ்க்கை முறையில என்ன மாதிரி மாற்றங்கள் இருக்கும், ஸோ எத்தனை நாள்ல நீங்க அந்த மாற்றங்களை பார்ப்பீங்க, இப்ப அந்த மாற்றங்களை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்பிக்கை எப்படி வரும், இந்த விஷயத்த எஜுகேட் பண்ணி கொடுப்பேன். நீங்க என்கிட்டயே ரெகுலராகவே வந்து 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 பார்க்கணுன்றது இல்லாம உங்களுக்கு உங்க உங்களுக்கும் உங்களோட உடம்புக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எஜுகேட் பண்ணி கொடுப்போம். ரெண்டாவது, எல்லாருமே வேலைக்கு போறவங்க, காலையில ஏழு மணில இருந்து நைட்டு எட்டு மணி ஒன்பது மணி வரைக்கும். அப்போ உங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு என்ன பயிற்சி பண்ணலாம் அப்படின்னு, சோ அந்த பயிற்சி வந்து எக்ஸசைஸ் இல்லாம யோகா தெரப்பி. ஏன்னா யோகா வந்து மைண்ட் கண்ட்ரோல், ஸோ யோகா வந்து கான்சென்ட்ரேஷன், யோகா வந்து பிரீத்திங். ஒரு மனுஷன் வந்து சாப்பிடாம கூட ஒரு ஏழு நாள் இருக்கலாம், தண்ணி குடிக்காம மூணு நாள் இருக்கலாம், ஆனா மூச்சு விடாம ஒரு நிமிஷம் கூட நம்மளால இருக்க முடியாது. அப்போ அந்த மூச்சை எப்படி கரெக்ட் பண்ணலாம் அப்படின்ற யோகா தெரப்பி முறையை வந்து சொல்லி தருவோம். இது மட்டும் இல்லாம வீட்டிலேயே நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய சில ஸ்பெசிபிக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் பத்தி சொல்லி தருவோம். லைக் மண் குளியல், ஆஹ் பாத சிகிச்சை, அதுல எப்படி அக்குப்ரெஷர் எப்படி கொடுத்துக்கிறது, முத்திரை பயிற்சிகள் எப்படி நீங்க பண்றது. ஸோ உங்களோட ஒர்க்கிங் பிளேஸ்லேயே நீங்க இருந்தீங்கன்னா கூட முத்ராஸ்லாம் நீங்க எப்படி நீங்க ஃபாலோ பண்ணலாம், முத்ராஸ் எப்படி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம கண்டிப்பா உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அதனால எந்த ஒரு தொந்தரவு இருந்தாலுமே ஒரு மாத்திரையை நோக்கி போகாம நீங்க தாராளமா எங்ககிட்ட நீங்க வந்து கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க வெறும் ஃபுட் அண்ட் நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். Food is our medicine and medicine is our food அப்படின்ற ஒரு கொள்கையோட நான் வந்து உங்களுக்கு வந்து இன்றைய பதிவுல இருந்து நான் விடைபெறேன். நன்றி.